நோம்பு கஞ்சி கொடுக்குற இஸ்லாமிய பக்தர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வந்து கிறிஸ்துமஸுக்கு கேக்கு கொடுக்குறோம், அவன் யாருமே இன்னொரு மனிதனுக்கு தீங்கு இழைப்பது அவனுடைய இலக்கா வந்து இருக்காது. அதனாலதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், பக்தர்கள் வேற சங்கிகள் வேற. பக்தர்கள் சக மனிதனு துன்பத்துக்கு உதவணும்னு நினைக்கிறவன் பக்தர், சக மனிதனுக்கு துன்பம் விளைவிக்கிறவன் சங்கி. அதனால சங்கிகள் வந்து மசூதியை தான் இடிப்பாங்க, கோவில் எல்லாம் இடிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறது. அவன் பாபர் மசூதியை உடைத்ததற்கு பின்னாடியும் அவனுக்கு ஒரு அதிகார வேட்கை இருக்கிறது. சாதாரண நாளிலே என்ன செய்வான்னா, ஒரு இந்து இன்னொரு இந்துவை சாதியின் பெயரால் துன்புறுத்தி கொண்டோ ஆதிக்கம் செலுத்தி கொண்டோ அவமானப்படுத்தி கொண்டோ இருப்பான். மத கலவரம் வருகிற நாட்களில் மட்டும்தான் அவன் இந்துவாக தன்னை உணர்வான். அதனால RSS எப்பொழுதுமே கலவரத்தை உருவாக்குவது அப்படிங்கிறதை ஒரு கான்செப்டா மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால அவர்களுக்கு உண்மையான இந்து பக்தியும் கிடையாது. ஒரு பழங்காலத்து கோவில் பெருசா, பார்க்கிங் பெருசா, காரை எங்க வேணாலும் விடலாம்ல, ரோட்ல விட்டுட்டு வரலாம். கொஞ்சம் பக்கத்துல வந்து RSS ஆபீஸுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பார்க்கிங்க்கு பதிலாக வேறு நிலங்களை கூட வாங்கி ஏதாவது ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்த கூட வாங்கி பார்க்கிங்கை மாத்தலாம் அப்படிங்கிறத பத்திலாம் அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம பழங்காலத்து கோயிலை அவன் தரமட்டமாக்குறான்னா, அயோத்தி கோவிலுக்கே நிலம் வாங்குறதுல பல பேருக்கு வாங்கின நிலத்துக்கு காசே கொடுக்கல, மோசடி பண்ணிட்டாங்க, பல பேரை ஏமாத்திட்டாங்க. அந்த உள்ளூர் மக்களுக்கு வந்து எல்லா தகிடு திட்டமும் தெரிஞ்சதுனாலதான் ஓட்டு போட மாட்டான். அயோத்தியினுடைய கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய 5 தொகுதியில் அடி வாங்கினாங்க இல்ல, காரணம் என்ன? பாதிக்கப்பட்டவங்க.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கோயில்களை பாதுகாப்போம், கோயில்களை மீட்போம் அப்படின்னு RSS பாஜக ஆட்கள் தொடர்ந்து பேசிட்டே இருப்பாங்க சார். ஆனால் டெல்லியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உண்மையாகவே அவங்களுக்கு கோயில் மேலே அக்கறையாக இருக்கிறாங்களான்றது இதுலேருந்தே நமக்கு தெரிஞ்சிடும் சார். delhi rss அலுவலகம் பக்கத்தில் பார்க்கிங் வசதி வந்து சரியா இல்லை அப்படின்ட்டு ஒரு 1500 வருட பழமையான ஒரு கோயிலை வந்து இடிச்சிருக்காங்க சார். அங்கே இருக்கிற மக்கள் அதை எதிர்த்து போராடி இருக்கிறாங்க. டெல்லி நிர்வாகமும் நான் உங்களுக்கு வேற பார்க்கிங் வசதி வந்து உருவாக்கி தரோம்னு சொன்னாலும் இவங்க அதை கேட்கல. எப்படி சார் பார்க்குறீங்க அந்த நியூஸை?
RSSக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாதுன்னு சொன்னா பல பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும். RSS உருவாக்கியவர்கள் வந்து நாத்திகர்களாகவே இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சாதியை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம், கடவுளை அல்ல.
இந்த சிஸ்டமை பாதுகாக்கணும்.
ஆமா, இந்த சாதிய கட்டமைப்புக்குள்ள உழைக்காமல் வாழ்வதற்கு, கோடீஸ்வரனா வாழ்றதுக்கு ஒரு அமைப்பை அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த சாதிய சனாதன கட்டமைப்பு சிதறடிக்கப்படாம இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அவங்க RSS நடத்துறாங்களே தவிர, கடவுளை நம்புகிறவன் இன்னொருத்தருக்கு உதவி செய்வான், பசி தீர்ப்பான், அன்னதானம் கொடுப்பான், ஒரு கல்வியை ஒருத்தருக்கு வந்து தானமாக கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்வான், 10 பிள்ளைகளை படிக்க வைப்பான், புண்ணிய சேர்ப்பது அப்படிங்கிறதுக்கு செய்யக்கூடியவர் அவர்கள் உண்மையான பக்தர்கள். நீங்கள் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, நீங்கள் பழனிக்கு பாத யாத்திரை போகிறவன் அவெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டான்.
அவன் உண்மையான ஆன்மீகவாதி. பல பேர் அது மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க ரம்ஜான் காலத்துல வந்து நோன்பு கஞ்சி கொடுக்குற இஸ்லாமிய பக்தர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்க வந்து கிறிஸ்துமஸுக்கு கேக்கு கொடுக்குறோம், அவன் யாருமே இன்னொரு மனிதனுக்கு தீங்கு இழைப்பது அவனுடைய இலக்கா வந்து இருக்காது. அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், பக்தர்கள் வேற, சங்கிகள் வேற. பக்தர்கள் சக மனிதனு துன்பத்துக்கு உதவணும்னு நினைக்கிறவன் பக்தர், சக மனிதனுக்கு துன்பம் விளைவிக்கிறவன் சங்கி. அதனால சங்கிகள் வந்து மசூதியை தான் இடிப்பாங்க, கோவில் எல்லாம் இடிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை இருக்கிறது. அவன் பாபர் மசூதியை உடைத்ததற்கு பின்னாடியும் அவனுக்கு ஒரு அதிகார வேட்கை இருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் சொல்றாரு, சாதாரண நாளிலே என்ன செய்வான்னா, ஒரு இந்து இன்னொரு இந்துவை சாதியின் பெயரால் துன்புறுத்தி கொண்டோ ஆதிக்கம் செலுத்தி கொண்டோ அவமானப்படுத்தி கொண்டோ இருப்பான். மத கலவரம் வருகிற நாட்களில் மட்டும்தான் அவன் இந்துவாக தன்னை உணர்வான். அதனால RSS எப்பொழுதுமே கலவரத்தை உருவாக்குவது அப்படிங்கிறதை ஒரு கான்செப்டா மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால அவர்களுக்கு உண்மையான இந்து பக்தியும் கிடையாது. சாதிய பற்று என்பதே கூட சாதிக்குள் இருக்கக்கூடிய அதிகார மையத்தை அவர்கள் வந்து இப்ப நீங்க கடவுளின் பேரால வந்து இப்ப அரசர்கள்ட்ட எல்லாம் என்ன பண்ணுவான்னா, பல ஆயிரம் ஏக்கர் நிலத்தை வந்து தானமா வாங்கியிருக்கான். அப்ப அதுல உழைக்கிறவன் கூலியாளா இருப்பான். இந்த தானம் வாங்கினவன் என்ன செய்வான், ஒரு ஜமீன்தாருக்கான அந்தஸ்தோட பண்ணையாருக்கான அந்தஸ்தோட இருப்பான். அப்ப அவன் நம்புவான்ல, இதெல்லாம் ஒரு பிராப்தம் இருந்தா தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றான் இல்லையா? அப்ப அதிர்ஷ்டத்தை வந்து என்ன செய்வான், எல்லாருடைய உழைப்புக்குமான கூலியை ஒருவனே அபகரித்துக் கொள்வதே அதிர்ஷ்டம்னு பிராப்தம்னு அவன் வர்ணிக்கிறான். உழைத்து கொண்டே இருக்கிறவன் உழைத்து கொண்டே தான் இருக்கணும், அவனுக்கு வந்து மிச்சம் காணக்கூடாது வாழ்க்கையில, அவன் வந்து எந்த சௌகரியத்தையும் அனுபவித்து விடக்கூடாதுன்னா அவன் சாதிய கட்டமைப்புப்படி அவன் அடிமைப்பட்டவனாகவே இருக்கணும், அடித்தளத்திலேயே இருக்கணும், அவன் வந்து பாதிக்கப்பட்டவனாகவே இருக்கணும், பட்டியல் இனமாகவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை கடவுள் நம்பிக்கையின் பேரால தான் இவங்க நியாயப்படுத்தி வச்சிருக்கான். அது மாறாம இருக்கணுங்கிறதான் RSS உடைய வேலையை தவிர, ஒரு பழங்காலத்து கோவில் பெருசா பார்க்கிங் பெருசா, காரை எங்கே வேணாலும் விடலாம்ல, ரோட்ல விட்டுட்டு வரலாம். கொஞ்சம் பக்கத்துல வந்து RSS ஆஃபீஸுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பார்க்கிங்க்கு பதிலாக வேறு நிலங்களை கூட வாங்கி ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்த கூட வாங்கி பார்க்கிங்கை மாத்தலாம் அப்படிங்கிறத பத்திலாம் அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம பழங்காலத்து கோயிலை அவன் தரமட்டமாக்குறான்னா, இப்ப இதையே நீங்க யோசிச்சு பாருங்க, மசூதிக்கு பார்க்கிங் தேவைப்படுகிறது, ஒரு கற்பனைக்காக சொல்றேன். இது மாதிரி ஒரு பழங்காலத்து கோவில் இருக்கு, பார்க்கிங் இடிப்பதற்கு விடுவாங்களா?
கோயில் கூட வேணாம் சார், வேற ஒரு வீடு இருந்தால் அதை வாங்கி இடிச்சா கூட பிரச்சனை பண்ணுவாங்க சார்.
சிக்கல் பண்ணுவானா இல்லையா? சர்ச் இருந்தா என்ன பண்ணுவான் அந்த இடத்துல? சர்ச்சுக்கு பார்க்கிங் தேவைப்படுகிறது அப்படின்னா கோவிலுக்கு பக்கத்துல வந்து பார்க்கிங் கட்டினாலே எதிர்ப்பான். நீங்க சொல்ற மாதிரி அது கோவிலா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பக்கத்து நிலமா இருந்தா கூட எதிர்ப்பான். அப்ப அவர்களுடைய உள்நோக்கம் என்பது ரொம்ப தெளிவா இருக்குது. இப்போ புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் யாருன்னா, இப்ப நீங்க அயோத்தி கோவிலுக்கே நிலம் வாங்குறதுல பல பேருக்கு வாங்கின நிலத்துக்கு காசே கொடுக்கல, மோசடி பண்ணிட்டாங்க, பல பேரை ஏமாத்திட்டாங்க.
இப்போ இதே விஷயம்
அந்த உள்ளூர் மக்களுக்கு வந்து எல்லா தகிடு திட்டமும் தெரிஞ்சதுனாலதான் ஓட்டு போட மாட்டான். நீ அயோத்தியினுடைய கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய 5 தொகுதியில் அடி வாங்கினாங்கல்ல, அது காரணம் என்ன? பாதிக்கப்பட்டவங்க. இவனுடைய அசல் முகம் தெரிந்தவனுக்கு இவன் பக்தர் கிடையாது, இவன் சங்கி, இவன் கலவரக்காரன், சமூகத்தை ஏமாற்றி பிழைக்கிறவன், மோசடி பேர்வழிகள் என்பது தெரியும்.
இப்போ இதே விஷயம் வெஸ்ட் பெங்கால்லையோ தமிழ்நாட்டிலேயோ கேரளாலேயோ நடந்திருந்தா பிரச்சனையே வேற மாதிரி எடுத்துட்டு போயிருப்பாங்களா சார்?
ஆமா, அதாவது அவர்கள் ஆளாத மாநிலங்களுக்கு ஒரு அணுகுமுறை வச்சிருப்பான், ஒரு ஆளுகிற மாநிலங்களுக்கு ஒரு அணுகுமுறை வச்சிருப்பான். அதுல ரொம்ப பெரிய, அதாவது என்ன செய்வதுன்னா விபரீதமான ஒன்றை உருவாக்குவது. இப்ப தமிழ்நாட்டில எல்லாம் என்னன்னா, பெரியாருக்கு முன்னாடியே வந்து இங்க வந்து பல சித்தர்கள் மரபுலாம் இருந்தது, வள்ளலாருக்கான ஒரு மரபு இருந்தது. அப்ப பக்தியில இருந்தாலும் மனிதன் வந்து மதத்தினால் மிருகமாக மாறாதபடிக்கு மதம் என்னும் பேய் பிடியாது இருக்க வேண்டும் என்று பகுத்தறிவாளன் சொல்றது பெருசு இல்லை, பக்தி மார்க்கத்திலே சொல்லி வச்சிருக்கான்ல. அந்த கோட்பாட்டை அவர்கள் சொல்லி வைத்த காரணத்தினால இந்த நிலம் ஏற்கனவே பண்படுத்தப்பட்டு இருந்தது. சாதிய ரீதியாக கூட எல்லாரையுமே நீங்க இங்க அணி திரட்ட முடியாது. ஒரு சிறிய வன்முறை கும்பல் செய்யறதை தான் நம்ம வந்து இவ்வளவு கொடூரமா இருக்கு அப்படின்னு நம்ம கூக்குரலிடுறோம். ஆனா வெகுஜன மக்களுக்கு மத்தியில அந்த வன்முறையை வந்து ஆதரிக்கக்கூடிய மனம் அப்படிங்கிறது பல பேர்கிட்ட இருக்காது, இயல்பாகவே இருக்காது. அதனால மத ரீதியாக இங்க வந்து வன்முறையை வந்து ஊக்கப்படுத்துவது, உருவாக்குவது அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம தமிழ் நிலத்துல வந்து அதற்கான ஆட்கள் இல்லை. அதை உருவாக்கணும்னு அவன் முயற்சி பண்ணிட்டே இருக்கிறதுனால தான் பல ஊர்களில் பல பிரச்சனைகளை அவன் கிரியேட் பண்ணி பார்க்குறான்.
இப்போ டிசம்பர் 2 நம்ம பேசிட்டு இருக்கோம் சார். 1992 டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இப்போ அதே பேரலா தமிழ்நாட்டிலே அதுக்கான வேலை திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் அந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல. இப்போ திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்ற வேண்டும், அந்த மலையில சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்துல அது வந்து ஒரு தூண் இருக்கு, அங்கதான் ஏத்துவாங்க அப்படின்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற வாஞ்சிநாதன் லாயர் அவர்லாம் கூட எல்லாருமே சமூக நீதி இயக்கங்கள்லாம் போராடிட்டு இருக்காங்க. அப்படி ஒன்று நடக்கலை, மக்களை வந்து பிளவுபடுத்தும் சக்தி இது, பிளவுபடுத்த இந்த முயற்சிகள் பண்றாங்க அப்படின்ற விஷயத்த. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில gr swaminathan அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அங்க தீபம் ஏத்தணும், அதுக்கான வேலைகளை தொடங்குங்க அப்படின்ற விஷயமா தீர்ப்பா கொடுத்துருக்கிறாரு. எப்படி சார் புரிஞ்சுக்கிட்டு சார்?
இல்லை, அதாவது இவங்க பாஜக இந்துத்துவ சக்திகளே இப்படி ஒரு வழக்கை போட்டு அதுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் அவங்களோட லாபியில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களை நோக்கி அந்த தீர்ப்பை உருவாக்குவதற்கு அவங்க ஒரு திட்டமிட்டு வேலை செய்திருக்கிறார்கள். அதைத்தான் சு வெங்கடேசன் சொல்றாரு, நீ எந்த பதவியிலே உட்கார்ந்து கொண்டு, எந்த இருக்கையிலே உட்கார்ந்து கொண்டு நீ என்ன ஹிட்டன் அஜெண்டாவை நீ பண்ணினாலும், என்ன மறைமுக திட்டத்தை நீ நிறைவேற்றினாலும் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நாங்க வந்து யாருங்கிறத நாங்க மக்கள் மன்றத்தில் சொல்லுவோம் அப்படி சொல்றது மூலமாக அவங்க அதிகார மட்டத்தில் இப்ப என்ன செய்யறான்னா, நீங்க வந்து நேரடியா வந்து களத்துல வந்து இறங்கி சங்கியா வேலை செய்யறதுக்கு பதிலாக பல வடிவங்கள்ல அதிகார மையத்திலே உட்கார்ந்து கொண்டு வேறு சில முகமூடிகளோடு வேலை செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. நீங்க சமீபத்தில் வழங்கப்பட்ட பல தீர்ப்புகள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு ஆதரவான தீர்ப்புகள் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதிகள் ரிட்டையர் ஆகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படி ஒரு தீர்ப்பு வரும். அந்த ரிட்டையர்ட் ஆனதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சிலர் நாடாளுமன்ற உறுப்பினராகவோ ஆளுநராகவோ பதவி உயர்வு பெறுவதற்கான வேறொரு அதிகார மையத்தை கைப்பற்றுவதற்காக இந்த தீர்ப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ரொம்ப வெட்கக்கேடானது. ஏன்னா நீதிபதிகளுக்கு வந்து அவர்கள் அரசியல் சாசனத்தின்படிதான் தீர்ப்பு சொல்ல வேண்டுமே தவிர அவர்களுக்கு இருக்கக்கூடிய மதச்சார்பின் அடிப்படையிலேயோ கட்சி சார்பினுடைய அடிப்படையிலேயோ அவர்களுக்கு வேறு சாய்மானங்கள் இருக்கக்கூடாது என்பதைத்தான் வந்து நம்ம வந்து நீதியை விரும்பக்கூடியவர்கள் நினைக்கிறாங்க. இப்ப வாஞ்சிநாதனுக்கு வந்து ஏன் வந்து அவர் வந்து இதை வந்து அவர் மதுரையினுடைய மண்ணின் மைந்தர், அவர் அங்கு ஏற்கனவே ஒரு நல்லிணக்கம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இவன் வேணும்னே என்ன செய்யறான்னா 100 வருஷத்துக்கு முன்னாடிங்க பிரிட்டிஷ் காலத்துல வந்து இந்த தீபத்திலையும் வந்து ஏத்துனாங்க, இந்த தூண்லையும் ஏத்துனாங்க அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? அன்றைக்கு வந்து இப்படி ஒரு மதம் ஆச்சரியம் அப்படிங்கிறது வந்து அன்றைய சூழல்ல இல்லை. அன்றைய தீபம் ஏத்துனவனுக்கு வந்து இந்த மாதிரியான அமைப்பு ரீதியான செயல்பாடு என்பது இல்லை. இப்போ உள்நோக்கத்தோட தர்காவுக்கு அருகிலே வந்து ஒரு கும்பலை திரட்ட வேண்டும், அப்ப அங்கு வருகிறவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டாம், அப்ப அங்கே தீபம் ஏத்தலாம், ஆனா அதற்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய தர்காவில் வந்து அவர்கள் வழிபாடு சார்ந்த விஷயங்களை எல்லாம் அனுமதிக்க கூடாது என்று சொல்வதில் ஒரு நோக்கம் இருக்குல்ல. அதை நிறைவேற்றுவதற்கு இந்த நீதிமன்ற உத்தரவுகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ என்கிற சந்தேகம் இருக்கிறது என்பதைத்தான் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன்ல இருந்து மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் வரைக்கும் ஒரு அச்சத்தை தெரிவிக்கிறார்கள். இது மக்கள் மன்றத்திலே நாங்கள் அம்பலப்படுத்துவோம், இதற்கு நாங்கள் அணி திரள். ஏன்னா ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தில் வந்து இவங்க ஆட்களை திரட்டி கொண்டு வந்தப்ப உள்ளூர்காரர்கள் ஒத்துழைக்கவில்லை. நான் வெளியில இருந்து ஆள் கொண்டு வருவான்.
வெளியூர்ல இருந்து தான் ஆட்களை கூப்பிட்டாங்க.
எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னா பண்ணா பழகுறவன்ட்ட வந்து என்ன செய்வான்னா கலவரத்தை தூண்டுவது அப்படிங்கிறது எளிது கிடையாது. ஏன்னா அவன் காலையில் இவன் சண்டையை போய் மூட்டி விட்டு போயிடுவான். ஆனா அந்த ஊர்க்காரன் வந்து மறுநாள் அவன் முகத்துல முழிக்கணும். காலையில அவன் வியாபாரம் பண்ணியிருப்பான், இவன் ஒருத்தன் பால் வியாபாரம் பண்ணிட்டு இருப்பான், ஒருத்தன் டீ கடை வச்சிருப்பான், இவன் கடையில தான் அவன் ஊத்திட்டு இருப்பான். ரெண்டு பேரும் இவன் சண்டை மூட்டி விட்டு போயிட்டான்னு வச்சுங்க, இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையும் பாதிக்காது. அப்புறம் சொந்த வீடு வச்சிருக்கிறவன், சொந்தமா நிலம் வச்சிருக்கிறவன் இந்த கலவர காலத்துல எங்கே போவேன்? யோசிச்சு பாருங்களேன். அவன் அந்த ஊரை விட்டுட்டு போக முடியாது. இதெல்லாம் நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது. வாழ்வியல் ரீதியாக பல நூற்றாண்டாக உறவு முறை சொல்லி பழகுறவங்க, மாமா மச்சான்லாம் பேசி பழகுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் திடீர்னு வந்து நீ ஒரே நாளில் பகைவனாக மாற்றி விட்டுட்டு நீ மத கலவரத்துக்கான நீ அதிகாரத்தில் கைப்பற்றணும், மதுரையில் வந்து ராம சீனிவாசன் எம்பி ஆகணுங்கிறதுக்காக ஒரு கலவரத்தை நீங்க உருவாக்கலாம். ஆனா மதுரை மக்களுடைய சாதாரண மக்களுடைய அன்றாட வாழ்வியல்ன்றது வந்து அது எவ்வளவு பாதிக்கப்படும் ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ நீங்க ராம சீனிவாசன் போய் ஒரு கடையில் உட்காந்துக்கிட்டு நீ எதுக்கு ஹலால்னு போட்டிருக்க அப்படின்னு ஒரு வம்புழுக்கிற மாதிரி பேசுறாங்க. அது முஸ்லீம்களுடைய பிரச்சனை தானே, உனக்கு என்ன, நீ எதுக்கு ஹலால்னு போடுற, நாங்கள் இந்துக்கள் தானே சாப்பிட வர்றோம் அப்படின்னு வம்புழுக்கிறது இருக்குல்ல. இதை உண்மையிலேயே பக்தர்கள் யாராவது வரைக்கும் செஞ்சிருக்கானா? அவன் ரைட்டுங்க, அவன் பாய் கடைக்கு போனால் பிரியாணி நல்லா இருக்கும் அப்படித்தான் அவன் நினைப்பான். பாய் கடைக்கு போனால் வம்புழுக்கலாம்னு எவனாவது வரைக்கும் வந்து பிரியாணி கடையில வந்து அண்டாவை தூக்குற வரலாறு எல்லாமே இவங்க வரலாறு தான், சங்கியல் வரலாறு தான், பக்தர்கள் வரலாறு கிடையாது. அதனால இவங்க நம்ம ஒட்டுமொத்தமாக மதத்தை பின்பற்றுகிறவன் எல்லாருமே சங்கி கிடையாது. சங்கிங்கிறவன் அதுக்குள்ள ஒரு கத்திரிக்காயில சூத்த கத்திரிக்காய் இருக்கிற மாதிரி ரெண்டு பேர் இருக்கானே தவிர எல்லா கத்திரிக்காயுமே சூத்த கத்திரிக்காய் கிடையாது. எல்லா பக்தர்களுமே சங்கிகள் கிடையாது. இதை திட்டமிட்டு அவங்க அதை உருவாக்குறாங்க. உருவாக்குவதன் மூலமாக ஒரு பதட்டத்திலும் எச் ராஜா ரொம்ப வெள்ளந்தியா வெளிப்படையாவே சொல்லிட்டாரு, நாங்க திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக்குவோம்னு அவர் சொல்றாரு.
அதுக்கு இது மாதிரியான தீர்ப்புகள் ஒரு
அப்ப அவருடைய உள்நோக்கம் தெளிவாக தெரிகிறது. அதை கலவர பூமியாக மதுரையை மாற்ற வேண்டும், அதன் வழியாக கலவரத்தின் வழியாக இந்து முஸ்லீம் பிளவுகளை ஏற்படுத்தணும், அந்த பிளவுகளின் வழியாக அவங்களுடைய அரசாங்கத்தை, அவருடைய ஆட்சியை, நிர்வாகத்தை உருவாக்கணும்னு விரும்புறாங்க.
அதுக்கு இது மாதிரியான தீர்ப்புகள்லாம் ஏதோ ஒரு வகையில துணை போகுது.
தீர்ப்பு வந்து இதை வந்து தீபம் ஏத்தல, அது தீப்பந்தமே ஏத்துது. தீர்ப்பு பத்த வைக்கிற வேலையை கரெக்டா பத்த வச்சுட்டே பரட்டங்கிற மாதிரி பத்த வைக்கிற வேலையை பார்ப்பனிய சக்திகள் வேறு வேறு வடிவங்களிலே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல தொடர்ந்து இந்து அறநிலையத்துறை ஒரு கள்ள மௌனம் காக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
இல்லை, இந்து அறநிலையத்துறை
இப்போ இந்த தீர்ப்புக்கு அப்புறமா தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் அப்படின்ற குரல்களும் எழும்பியிருக்கு.
இல்லை, இந்த தீர்ப்புக்கு அவங்க வந்து இது ஏற்கனவே நடைமுறையில் இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்க தரப்பு வாதமாக வைக்கிறாங்க. ஆனால் அரசாங்கத்திற்கு என்ன அச்சம் இருக்குன்னா, நம்ம வந்து நமக்கு எதிரானவர்கள் என்று சொல்லி விடுவார்களோ என்கிற அச்சம் வந்து ஏறத்தாழ இருக்கிறது. அதை தாண்டி அவங்க மனு போட்டிருக்காங்க. போட்டு இந்த மாதிரி வந்து நாங்கள் ஏற்கனவே இப்படி வந்து நடைமுறை கிடையாது, ஒரு புதிய நடைமுறையை உருவாக்குவதன் மூலமாக சிக்கல் உருவாகுங்கிற ஆட்சேபனை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.